மகர ராசி அன்பர்களுக்கு guru பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த நூத்தி எண்பது நாட்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொளியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரு புறம் guru பகவான் வக்கர நிலையிலிருந்து வக்கர நிவர்த்தி ஆகிறாரு பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி. மறுபுறம் இத்தனை நாட்களா வக்கர நிலையில இருந்த சனி பகவான் இயல்பு நிலைக்கு வந்துட்டார். இதுல மகர ராசிக்கு இருக்கிற ஒரு அருமையான அமைப்பு என்னன்னா, மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் பஞ்சமஸ்தானத்தில் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய guru பகவானும். அப்ப ஐந்தில் guru நின்றால் ஒரு விதத்தில் உங்க ராசியை பார்ப்பார், அடுத்தது உங்க பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தை பார்ப்பார், பஞ்சமஸ்தானத்தை பலமான ரீதிக்கு கொண்டு வந்துருவார். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு. இந்த பாசிட்டிவான அமைப்புல guru பகவான் பார்வை கேது பகவான் மேலே விழுது. அப்போ இது எல்லாமே நமக்கு உரிய ஒரு கால அமைப்பு தான். அப்போ இத்தனை நாளா இந்த சூழலில் இருந்த ஒரு வாய்ப்பு இப்படி கிடைக்கும் பொழுது இது எந்த அளவுக்கு நமக்கு ஒரு மேன்மை கிடைக்கும், அதுல நாம என்ன பண்ணணும், எப்படி இருக்கணுன்றதை பொறுத்தே இந்த பலன்கள் அமையும். அப்போ அந்த பலன்கள் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். அப்போ மகர ராசி அன்பர்கள், சரராசி, அந்த வீட்டிற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவானினுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க அந்த வீட்டில செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று நிற்பார். அந்த வீட்டிற்கு செவ்வாய் பகவானுக்கு உச்ச வீடு அது. அப்போ செவ்வாய் பகவானுக்கு உச்ச வீடுனாலே அவருடைய ஆதிக்கம் இந்த இடத்துல அதிகமா இருக்கும். அப்போ நீங்க போல்டா பேசுவீங்க, ரொம்பவும் ஸ்ட்ராங்கா நிப்பீங்க, முடிவெடுத்துட்டா முடிவுல ஸ்ட்ராங்கா நிப்பீங்க, முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. உங்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய இலக்கு கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி போயிட்டே இருப்பீங்க, அவ்வளோ போல்டா நிற்பீங்க. ஆனா அவ்வளோ ஸ்பீடும் அவ்வளோ திறமையும் அவ்வளோ டேலண்ட்டும் உங்ககிட்ட இருக்கும். ஏன்னா உங்க லக்னாதி உங்களோட ராசியினுடைய அந்த மகர ராசிக்கு பத்தாம் வீடு, அங்கிருந்து பத்தாம் வீடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியினுடைய சனி பகவானுடைய உச்ச வீடு வந்துடும். அந்த பத்தாம் வீடு உங்களுடைய ராசியினுடைய அதிபதியினுடைய உச்ச வீடு வருதுன்னா அப்போ உங்களுடைய அமைப்பு பாருங்க, நீங்க அந்த அளவுக்கு ஒரு திறமையும் ஒரு டேலண்ட்டும் மிக்கவரா இருப்பீங்க, மிக்கவங்களா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய நீங்க வந்து ஒரு வேலையில உழைப்பாளியா இருப்பீங்க. தன்னுடைய சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்களுக்காக எல்லா விதத்திலையுமே பாச பந்தத்திற்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உடையவர்களாக இருப்பீங்க. அப்போ இப்படி நிறைய விஷயங்களில் கடந்த காலகட்டங்களில் விட்டு கொடுத்து பாதிக்கப்பட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டு தன் சுய முயற்சியில மீண்டும் ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு அருமையான இலக்கை நோக்கி வரக்கூடிய அமைப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு மட்டுமே உண்டு. அந்த அமைப்பில் இப்போ உங்களுக்கு என்னன்னா, இந்த சனி பகவான் வக்ர நிலையில இருந்ததுனாலையும் கடந்த ஏழு சனி கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஏழு வருஷமாகவே உங்களை தொடர்ந்து வந்ததுனாலையும் என்ன ஆயிடுச்சுன்னா, மன உளைச்சல் மட்டும் இல்லாம கடன் சுமைகள் ஒரு புறம், மன குடும்ப ரீதியிலேயே பிரச்சனைகள், இன்னும் சொல்ல போனா போட்ட பணம் எடுக்க முடியல, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாகி இன்னைக்கு இந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வந்தா போதுமே என்ற அளவுக்கு வலி வேதனைகளை கடந்து வந்த உங்களுக்கு இப்போ சனி பகவானுடைய மேன்மையும் guru பகவானுடைய மேன்மையும் மார்ச் மாசத்துல சனி பெயர்ச்சி வந்துடும் அந்த முப்பதாம் தேதி. அப்போ சனி உங்களுக்கு அருமையான இடத்துக்கு போறார். எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதக நிலை உருவாகுது. அப்போ எத்தனை நாளாப்பட்ட கஷ்டத்துக்கு உண்டான ஒரு பலனை நீங்க அடைய போறீங்க. தான் கெட்டாலும் மத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு வாழ்ந்த உங்களுக்கு கிடைச்ச ஏமாற்றங்களால மீண்டும் நீங்க நல்லா இருந்து உங்களுடைய இமேஜ் நல்லா இருந்தா மட்டும்தான் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில அந்த நிம்மதி சந்தோஷங்களை அடைய முடியுன்ற ஒரு மன அழுத்தத்திற்கு நீங்க வந்துட்டீங்க. அதற்குரிய வாய்ப்புகளும் இப்போ உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொல்லுவேன். அதனால அடுத்தடுத்த முயற்சிகள் ஸ்ட்ராங் பண்ணீங்கன்னா தொழில் ரீதியில நடந்த சில சரிவுகளை சரி செய்திருவீங்க. மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. முயற்சிகள் பெரிய லெவல்ல கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த முயற்சிகளில் கொடுக்கக்கூடிய அந்த வளர்ச்சிகளால மாபெரும் இலக்கத்தொடைய தொடக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா இங்க உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய guru பகவான் தனகாரகன், புத்திரகாரகன். அவர் ஒரு இடத்துல பலம் பெற்று அவர் பார்வை உங்க வீட்டில விழுந்தாலே பாக்கிய சம்மந்தப்பட்ட விழு இடத்துல விழுது, உங்க ராசியில விழுது. அப்போ நீங்க பிரகாசமான ஒரு நிலைக்கு வர போறீங்க. அந்த பிரகாசம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளும் முடிவுகள் எல்லாமே சக்சஸ்ஃபுல் கொடுக்கும். பட் இதுக்கு முன்னாடி நீங்க எடுத்த முடிவுகள் மற்றவங்களுக்கு ஐடியா கொடுத்திருந்தா சக்சஸ் ஆயிருக்கும், உங்களுக்கு அது டிராப் ஆயிருக்கும். ஆனா இதற்கு மேல நீங்க எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கே சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கிரக அமைவுகள் உண்டாயிடும். வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி ஒரு ப்ரமோஷன் ரீதியிலையும் சரி, வளர்ச்சி முன்னேற்றங்கள் ரீதியிலையும் சரி, அந்த வேலைகளில் இருந்த குடைச்சல்கள் நீங்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப நாளா சில பிரச்சனைகள் எனக்கு தேவையில்லாத ஒரு தலைவலியா இருக்குன்னு நினைச்ச அந்த பிரச்சனை சரியாகக்கூடிய ஒரு காலமா இருக்கும். குறிப்பா வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வெளி வெளியில வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய ப்ராப்பர்ட்டிகள் ரொம்ப நாளா எனக்கு வந்து இது தடையாகி என் கைக்கு வராமலேயே தடைப்பட்டு நிக்குதுன்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா அந்த எல்லா விதத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி அது உங்களை வந்து அடையும். தந்தைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒரு நல்ல ஒற்றுமை அளிக்கக்கூடிய ஒரு காலமா வரக்கூடிய தருணங்களில் இருக்கும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு பொற்காலமா இருக்கும். ஆக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீடு உங்களுடைய உச்ச வீடு, உங்களுடைய ராசியினுடைய சனி பகவானது உச்ச வீடு. அப்போ பாக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்க சுய முயற்சியில நீங்க ஒண்ணு உண்டாக்குவீங்க. யாருடைய பலத்தையும் நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க.
அடுத்தது வந்து உங்களுடைய முயற்சிகளில் கிடைக்கக்கூடிய வளர்ச்சிகள் எங்கே இருக்குன்னா, நீங்க வீடு கட்டக்கூடிய யோகங்கள் கைக்கூடி வரும். புதுசா ஒரு பூமி வாங்கக்கூடிய அமைப்புகள் இந்த தருணங்களில் கைக்கூடி வரும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். ரொம்ப நாளா திருமண வாய்ப்புகள் தடப்பட்டு நிக்குதுன்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா அந்த தடப்பட்ட திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு உடனடியாக கை கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இந்த காலம் இருக்கும். கிட்டத்தட்ட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல இலக்கை நோக்கி அடியெடுத்து வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மாபெரும் உங்களுக்கு வந்து ஒரு மேன்மையான ஒரு காலமா இருக்கும். இதுல ரொம்ப நாளா எனக்கு திருமணமாகி புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா புத்திரகாரகன் ஐந்தாம் வீட்டிலேயே இருக்கார். அப்போ அவருடைய பார்வை பாக்கியத்தில் விழுது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். பாக்கியங்கள்ன்றது என்ன? கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒன்றிணைந்து நிம்மதியா வாழக்கூடிய ஒரு காலமா இருக்கும். குறிப்பா குடும்பத்துல நீங்க மகர ராசியா இருந்தா மனைவிக்கு ஆரோக்கிய ரீதியில பாதிப்பு இருந்தாலும், நீங்க மகர ராசி பெண்ணா இருந்தா கணவருக்கு ஆரோக்கிய ரீதியில பிரச்சனையா இருந்தாலும் அந்த பாதிப்புகள் சரியாகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அடுத்தது பாக்கியம்ன்றது தாய் தந்தை, தாய் தந்தையினுடைய ரீதியில் இருக்கக்கூடிய உறவு முறைகள் உங்களுக்கு சுமூகமா வந்து அடையும். உங்களுக்கு வந்து வீடு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கைக்கூடி வரக்கூடிய தருணம் இது. மேற்கொண்டு பெற்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். வெளிநாடு வெளி முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரும். வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வேலையில சில மாற்றங்கள் உண்டாயிருக்கும். அந்த மாறுதல்களால எங்க நாம இருக்கிற பேலன்ஸை விட்டுருமோன்ற குழப்பம், டக்குன்னு நமக்கு இன்னொரு வேலை வாய்ப்பு அமைக்கணும், நமக்கு கிடைக்கிற ப்ரமோஷன் வாய்ப்புகள் இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற குழப்பம் இருக்கும். அது எல்லாத்தையும் உங்களுக்கு சரியாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். இதுல நீங்க முக்கியமா சிந்திக்க வேண்டியது என்னன்னா, நீங்க வந்து ஒரு வண்டி வாகனங்கள் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களா இருந்தால் கண்டிப்பா ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க இறங்கி செய்யணும். ஏன்னா உங்களுக்கு வந்து கடந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய நிலையினால அதுல தேவையில்லாத நஷ்டங்கள், எதெடுத்தாலும் பிரச்சனை, தொந்தரவு, விரயங்கள், விபத்துகள், அதனால நிறைய மன அழுத்தங்கள் இதெல்லாம் இருந்திருக்கும். கண்டிப்பா அது எல்லாமே வரக்கூடிய தருணங்கள் சரியாகிடும். இது எல்லாமே அந்த பிரச்சனை மீண்டு வெளியில வர்றது மட்டும் இல்லாம இன்னும் தொழில இனம் புரியாத அளவுக்கு ஒரு வளர்ச்சியை உண்டாக்கிடுவீங்க. நீங்க ஜவுளித்துறையில இருக்கிறீங்க, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறீங்கன்னா உண்மையிலேயே சொல்றேன், இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம். ஒரு நல்ல ரிசல்ட் அடைவீங்க. இருக்கிற கடன் பிரச்சனைகள் எல்லாம் நீக்கி ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ண போறீங்க.
அதுலயும் குறிப்பா நீங்க இப்போ பர்ச்சேஸ் பண்ணணும், நமக்கு இவ்வளவு பணம் தேவை, மெட்டீரியல் கொண்டு வந்து போடணும் அப்படின்ற குழப்பத்துல பணம் கிடைக்காத ஒரு தடுமாற்றத்துல இருப்பீங்க. கண்டிப்பா அது கிடைக்கும், கைகூடி வரும். அதனால ஒரு நல்ல இலக்கு அடையிறீங்க. யோசிக்காம இறங்கி செயல்படுங்க. ஒரு நல்ல இந்த இடத்துல ஒரு ஒரு ஆதாயத்தை அடைவீங்க. கடன் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய அளவுக்கு இருக்கும். மூவ் பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அடுத்தடுத்து இருக்கக்கூடிய துறைகளில் ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். நீங்க மருத்துவத்துறையோ இல்ல விஞ்ஞான சம்பந்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட அறிவியல் சார்ந்த ரீதியிலையோ இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா புது முயற்சிகளில் சக்சஸ் அடைவீங்க. நிறைய ரெக்கார்டை உருவாக்குற அளவுக்கு ஒரு ஒரு பெரிய லெவல்ல ஒரு கண்டுபிடிப்புகள் உண்டாக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உருவாகும். மகர ராசி மாணவ மாணவிகளுக்கு கல்வி ரீதியில் இன்னுமே ஒரு நல்ல கிளாரிட்டி, ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு மேன்மைகள் கிடைக்கும். ஆக கவலைகள் வேண்டியதில்லை. முயற்சிகளை மட்டும் பலப்படுத்தினால் போதும், ஒரு நல்ல இலக்கு அடைவீங்க. ஆக உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். விவசாயம், அக்ரி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். ஒரு நல்ல லெவலுக்கு ஒரு நல்ல மன நிம்மதி கிடைக்கிற அளவுக்கு இருக்கும். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி மீண்டும் ஒரு சகஜமான நிலைக்கு வரக்கூடிய தருணமா இது இருக்கும்.